Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
தழல் 27. தன் முன் இருந்தவர்களின் மேல் ஆத்திரத்தோடு எரிந்து விழுந்து கொண்டிருந்தார் முரளிதரன். திடீரென இப்படி தனக்கு எதிரான விஷயங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வெளிவர துவங்கி இருந்ததில் உண்டான ஆத்திரம் அவர் கண்ணை மறைத்தது. என்னடா நடக்குது இங்க? எப்படி இதெல்லாம், அதுவும் ஒரே நாளில் ஒட்டு மொத்தமாக எல்லாம் வெளியே வருதுன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு பின்ன யார் இருக்கா என்று படபடத்தவரை பதிலின்றி பார்த்து கொண்டிருந்தனர் அவரின் ஆட்கள். அவர்களின் அந்த அமைதி வேறு முரளிதரனை எரிச்சல் அடைய செய்ய, இப்படி பேந்த பேந்த முழிச்சா என்ன அர்த்தம்? ஏதாவது சொல்லி தொலைங்களேன் என்று கத்தினார் முரளிதரன். தெரியலைங்க ஐயா என்று அங்கு நின்றிருந்தவர்களில் ஒருவன் சற்று தைரியத்தை வரவழைத்து கொண்ட குரலில் மெலிதாக கூறவும், சி, இதை சொல்ல உனக்கு வெட்கமா இல்ல? இதுக்குதான் தண்டமா உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் பணமா அழுவுறேனா என தன் அருகில் இருந்த சிறிய அலங்கார பூந்தொட்டியை தூக்கி அவன் மேல் வீசினார் முரளிதரன். நல்ல வேளையாக அங்கு நின்றிருந்தவன் இதை கண்டு கொஞ்சம் நகர்ந்து விட அந்த பூந்தொட்டி அவனுக்கு பின்னால் இருந்த சுவரில் மோதி கீழே விழுந்து சிதறியது. ஏண்டா பேக்ரவுண்ட் தெரியாம எங்கேயும் கைய வைக்காதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கேன். எந்த நிலையிலும் அவங்களுக்கு உதவிக்கு யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா என்று எரிச்சலில் கத்தினார். அதற்கு யாரும் பதில் சொல்லாமல் நின்றிருக்க, எல்லாம் விசாரிச்சிட்டேன், அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு நல்லா தெரியும், எல்லாம் அத்தனை பேசுனீங்க, யார் உதவியும் இல்லாம தான் இன்னைக்கு அந்த கிழவி கேமரா முன்ன போய் உக்காந்துட்டு இந்த போடு போடுறாளா என்று எகிரினார் முரளிதரன். இல்லைங்கய்யா, நிஜமாகவே நல்லா விசாரிச்சிட்டோங்க. அந்த குடும்பத்துக்கு பெரிய பணபலம் இருக்கே தவிர ஆள் பலமோ உதவிக்கு ஓடி வர உறவுகளோ பக்கத்துல யாரும் இல்லை.
எல்லாம் பெரும்பாலும் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ தான் இருக்காங்க என்றான் அங்கிருந்தவர்களில் ஒருவன். என்ன விசாரிச்சு கிழிச்சிங்களோ, இப்போ நடக்கிறதையெல்லாம் பார்த்தா நீங்க சொல்றது போலவா இருக்கு என்று அதற்கும் எரிச்சலானார் முரளிதரன். அப்போதே அங்கிருந்த மற்றொருவன் ஐயா என யோசனையாக தலையை சொரியவும், என்ன இப்போ நான் உனக்கு பேன் பார்க்கணுமா என்று கத்தினார் முரளிதரன். அது இல்லைங்க ஐயா, அது வந்து என மீண்டும் அவன் தலையை சொரிந்து கொண்டே இழுத்து நிறுத்த, டேய் எதுவா இருந்தாலும் சொல்லி தொலையேண்டா, வர்ற ஆத்திரத்துக்கு எதையாவது தூக்கி மண்டையை உடைச்சிட போறேன் என்றார் முரளிதரன். அது வந்து அன்னைக்கு அவங்க என்று அப்போதும் அந்த ஆள் இழுத்து நிறுத்தவும், உன்னை என்று அருகில் ஏதாவது கிடைக்கிறதா என்று அவசரமாக தேடினார் முரளிதரன். எங்கே எதையாவது தூக்கி வீசி மண்டையை பிளந்து விடுவாரோ என்று பயந்து, அது இல்லைங்க ஐயா, நேற்று நாம அந்த கேட்டு முன்ன நிறுத்தி இருந்த ஆட்களை எல்லாம் யாரோ அடிச்சு போட்டு இருந்தாங்க, யாரோ வீட்டு முன்ன இருந்த லாரியையும் தெருமுனைக்கு நகர்த்தி இருந்தாங்க என்று தயக்கமும் கலக்கமுமாக கூறி முடித்தான் அவன். அதை கேட்ட நொடி என்னது என்று அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து எழுந்து நின்று ஆத்திரத்தோடு கத்தியிருந்தார் முரளிதரன். இவ்வளவு நடந்து இருக்கு, இப்போ சாவகாசமா வந்து சொல்றீங்க, நேத்தே சொல்றதுக்கு என்னடா உங்களுக்கு என்று அவர் எரிந்து விழவும், இல்லைங்கய்யா, இது இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும்னு நாங்க யாரும் எதிர்பார்க்கல என்று இழுத்தான் மற்றொருவன். வேற என்ன எதிர்பார்த்தீங்க? மாலை மரியாதை போட்டு விருது எதுவும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா என முரளிதரன் கோபத்தோடு கத்தவும் அனைவரும் அவரை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலை குனிந்து நின்றனர். முட்டாளுங்களா முட்டாளுங்களா, இப்படி ஒரு மடிக்கட்டுன முட்டாளுங்களை நம்பி நான் இவ்வளவு பெரிய வேலையை கொடுத்திருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு அவமானமா இருக்கு. இத்தனை வருஷமா காத்திருந்து அடி மட்டத்தில் இருந்து ஒவ்வொரு வேலையையும் திட்டமிட்டு செஞ்சு ஒவ்வொருத்தனுக்கும் காக்கா பிடிச்சு ஒன்னுக்கும் உதவாதவனுக்கெல்லாம் கக்கூஸ் கழுவி இந்த நிலைமைக்கு வர நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும்தாண்டா தெரியும். ஒரே நாள்ல என்னை ஒண்ணும் இல்லாம ஆக்க பாக்குறீங்களே, இதுக்கு பின்னாடி நிச்சயமா எவனோ இருக்கான். அது எவன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். ஒரே நாள்ல இந்த விஷயம் மொத்தமும் வெளியே வருதுன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை, புரியுதா? இதுல வேற ஏதோ இருக்கு. முதல்ல அது என்னன்னு கண்டுபிடிங்க. திடீர்னு உள்ள நுழைஞ்சு இருக்கிறது எவன்னு கண்டுபிடிங்க என்று கட்டளை குரலில் கத்தினார் முரளிதரன். அடுத்த அரை மணி நேரத்தில் முரளிதரன் கேட்ட தகவல்களோடு வந்து நின்றிருந்தான் அங்கிருந்தவர்களில் ஒருவன். இவர்களின் இந்த தகிடு தத்தங்கள் எதுவும் வெளியே வந்துவிடக்கூடாது என்றே எப்போதும் இவர்கள் குறி வைக்கும் வீட்டில் மட்டுமல்ல, அந்த வீட்டை சுற்றி இருக்கும் வீடுகளில் இருக்கும் சிசிடிவியை எல்லாம் முன்னெச்சரிக்கையாக செயலிழக்க செய்து விடுவது முரளிதரனின் வழக்கம். அதேபோல் பத்மினி வீட்டின் சிசிடிவி மட்டும் அல்லாமல் அங்கு சுற்றி இருக்கும் வீடுகளின் சிசிடிவியையும் சேர்த்து செயல் இழக்க செய்து விட்டிருந்தவர்களால் திடீரென வீடு புகுந்து தாக்கியது யாரென உடனே கண்டறிய முடியவில்லை. நாளையே
தங்களுக்கு எதிரான சாட்சியாக இவை மாறிவிடக்கூடாது என்று அவர்கள் செய்திருந்த ஏற்பாடு இப்போது அவர்களுக்கே எதிராக திரும்பியிருந்தது. அவசரத்திற்கு தேவையான விஷயத்தை அறிந்து கொள்ள அவர்களால் முடியாமல் போகவே சற்று சிரமப்பட்டே அதை கண்டறிந்து கொண்டு வந்திருந்தனர். அந்த வீதி முனையில் இருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்திருந்த சிசிடிவி கேமராவின் ஒரு கோணம் இந்த தெருவை நோக்கி இருக்க, அதில் தெரிந்த காட்சிகள்தான் இப்போது முரளிதரனின் முன் காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அதை கோபத்தோடு வாங்கி பார்த்தவரின் விழிகள் சிறு அதிர்வோடு ஒருமுறை சுருங்கி பின் ஆத்திரத்தில் அப்படியே திரையில் தெரிந்த நிமலனை கண்டு விரிந்தது. இவனா? இதுக்கு பின்ன இவனா இருக்கான் என்று நம்ப முடியாமல் அவர் கேட்கவும், அங்கிருந்து இன்னொருவன், ஆமாங்கய்யா, அன்னைக்கு அந்த கிழவனை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும் போது கூட இவன் கூடவே ஒருத்தன் சுத்துவானே பார்த்திபன்னு, அவனும் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தானுங்கய்யா என்றான். ஆ, இப்போ வந்து சொல்லு எல்லாத்தையும், அன்னைக்கு என்ன சிரைச்சிட்டு இருந்தியா என்று கத்தியவர், இவனுக்கும் அவங்களுக்கும் என்ன லிங்க், இவன் எப்படி இதுக்குள்ள வந்தான், ஏன் வந்தான், இவனுக்கு விஷயம் எப்படி போச்சு, எனக்கு இது எல்லாமே உடனே தெரிஞ்சாகணும் என்று இங்கு நிமலனை பற்றி அவர் கோபத்தில் கத்தி கொண்டிருந்த அதே நேரம் அங்கு மருத்துவமனை வாயிலில் தர்ணா போராட்டத்தை துவங்கியிருந்தான் நிமலன். அது செய்திகளில் பரபரப்பாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்க அதை பற்றிய தகவல் முரளிதரனுக்கு அலைபேசியில் வந்து சேர்ந்தது. அதை கேட்டு பல்லை கடித்தவர், ஏ அந்த டிவியை போடுங்கடா என்று அங்கிருந்தவர்களுக்கு கட்டளையிட அது வேகமாக உயிர்ப்பிக்கப்பட்டது. அதில் அந்த பெரிய திரை முழுவதும் நிமலனின் முகமே தெரிய அவனை சுற்றி மற்றவர்களும் அமர்ந்திருக்க, நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் வேண்டும் என்று அனைவரும் கத்திக் கொண்டிருக்க அந்த இடமே பரபரப்பாக காணப்பட்டது. ஊரில் உள்ள மொத்த தொலைக்காட்சி சேனல்களும் அங்கு குவிந்து விட்டிருக்க ஒவ்வொருவரும் கேமராவையும் மைக்கையும் தூக்கி கொண்டு நிமலனை நெருங்கி எப்படியாவது பேசிவிட முடியாதா என்று முயன்று கொண்டிருக்க, ஆனால் நிமலனின் ஆட்கள் அங்கு சுற்றி அரண் போல் நின்று யாரையும் அந்த கூட்டத்தை நெருங்க விடாமல் பார்த்து கொண்டனர். அதே நேரம் வாயிலை அடைத்தது போல் அவர்கள் அமர்ந்திருக்க யாராலும் மருத்துவமனைக்குள் எளிதாக போகவோ வரவோ முடியாத ஒரு சூழ்நிலை அங்கு உருவானது. இதில் அங்கு மெல்ல பதட்டம் தொற்றிக் கொண்டது. இப்போது தொலைக்காட்சி திரையில் நிமலனை க்ளோசப்பில் காண்பிக்க, நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், வயதானவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், மீட்டு தர வேண்டும், மீட்டு தர வேண்டும், மிரட்டியும் அடித்தும் பிடுங்கப்பட்ட சொத்துக்களை மீட்டுத் தர வேண்டும் என நிமலன் முழங்கிக் கொண்டிருக்க அதையே அவனை சுற்றியிருந்த கூட்டமும் சொல்லிக் கொண்டிருந்தது. நிமலன் அவனுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் இவர்களின் கட்சி சார்பாக நின்று எம்எல்ஏவாக வெற்றி பெற்றவன். முதல் தேர்தலிலேயே வெற்றியை சுவைத்திருந்தாலும் இப்போது ஆட்சி அவர்கள் கையில் இல்லாமல் எதிர்கட்சிக்கு சென்றிருக்க நிமலன் பெரும்பான்மை ஓட்டுக்கள் பெற்று வெற்றியடைந்திருந்தாலும் வேண்டுமென்றே அவனுக்கு மந்திரி பதவி மறுக்கப்பட்டிருந்தது.
ஆனாலும் நிமலனும் அதை எதிர்பார்த்து இருக்கவில்லை என்பதால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன் தொகுதி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த 4.5 வருடங்களாக தன்னால் முடிந்த அத்தனையையும் தன் சொந்த செலவிலோ இல்லை கட்சி மூலமோ செய்து கொண்டிருந்தான் நிமலன். இதில் அந்த தொகுதி மக்களுக்கிடையே நிமலனுக்கு முன்பே இருந்த நல்ல பெயர் இப்போது பல மடங்காக உயர்ந்து இருந்தது. இதில் அந்த தொகுதி மக்களிடையே நிமலனுக்கு முன்பே இருந்த நல்ல பெயர் இப்போது பல மடங்காக உயர்ந்து இருந்தது. இப்போதைய பிரச்சனை நடந்திருக்கும் பத்மினியின் வீடு நிமலனின் தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியே இல்லை என்றாலும் அவன் இதில் தலையிட்டு இருப்பதையும் இங்கு அமர்ந்து போராட்டம் செய்வதையும் வைத்தே மொத்தமும் நிமலன் திட்டமிட்டு தனக்கு எதிராக நடத்தும் நாடகம் என அப்படியே விஷயத்தை திரித்து மக்களிடையே பரப்ப நொடியில் திட்டமிட்டு முடித்தார் முரளிதரன். மனதில் தோன்றிய திட்டத்தோடு பெரிய திரையில் ஆக்ரோஷமாக கத்திக் கொண்டிருக்கும் நிமலனின் முகத்தை வன்மத்தோடு பார்த்தவர், தப்பு செஞ்சிட்டீங்க தம்பி, தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டீங்க. இத்தனை நாள் இருந்தது போலவே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிருக்கலாம். ஏற்கனவே அந்த பொண்ணு விஷயத்துல தேவையில்லாம மூக்க நுழைச்சி தப்பு செஞ்சிட்டீங்க. அன்னைக்கு தெரியாம கைய வச்சிட்டீங்கன்னு சும்மா விட்டேன். ஆனா இப்போ என்றவர் எதையோ எண்ணி வன்மமாக புன்னகைத்து கொண்டவர், இனி உன் அழிவு ஆரம்பம் என்று பழிவெறி பளபளக்கும் விழியோடு கூறினார். ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையின் முன் அமர்ந்து நிமலன் இப்படி போராட்டத்தில் இறங்கி இருப்பது பெரிய செய்தியாகிக் கொண்டிருந்த அதே நேரம் அது பலருக்கு இடையூறாகவும் மாறிக்கொண்டிருந்தது. இதில் ஆங்காங்கு சலசலப்பு எழ தன் முன் இருந்த தொலைக்காட்சியை கவலையாக பார்த்து கொண்டிருந்தார் கோமகன். அவருக்கும் நிமலன் இப்படி ஒரு விஷயத்தில் இறங்கப் போவதை பற்றி எதுவும் தெரியாது. ஒரு தலைவராக நிமலன் அவரிடம் அனுமதியும் கேட்டிருக்கவில்லை, தகவலாகவும் எதையும் சொல்லி இருக்கவில்லை. சற்று முன் நிமலனிடமிருந்து ஒரு குறுந்தகவல் மட்டுமே அவருக்கு வந்திருந்தது. உங்ககிட்ட சொல்லாம ஒரு விஷயத்தை செய்ய போறேன் தலைவரே, நிச்சயம் எதுவும் தப்பா போகாது, என்ன நம்புங்க என 2 வரியில் மட்டுமே அனுப்பியிருந்த செய்தியை படித்து குழப்பத்தில் அமர்ந்திருந்தவருக்கு அவரின் உதவியாளன் பாண்டியன் மூலமே நிமலன் செய்திருக்கும் போராட்டம் பற்றிய தகவல் தெரிய வர மனதிற்குள் திகைத்தாலும் முகத்தில் எதுவும் காண்பித்துக் கொள்ளவில்லை கோமகன். அதே நேரம் இங்கு நிருபர்கள் ஒரு 2 வார்த்தை நிமலன் பேசிவிட மாட்டானா என முண்டியடித்துக் கொண்டிருந்தனர். எதுக்காக இந்த போராட்டம்? திடீர்னு என்னாச்சு? நீங்க ஏன் இதுல தலையிடுறீங்க? இது முதல்வர் மேடம் ஹஸ்பண்ட் சம்பந்தப்பட்ட வழக்குன்னு ஒரு கிசுகிசு இருக்கு. முரளிதரன் சார் மேல நீங்க அவதூறா பழி போடுறதா அவங்க பக்கம் இருந்து விளக்கம் கொடுத்து இருக்காங்க என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கேள்வியை கேட்டுக்கொண்டு இருந்தனர். இதையெல்லாம் அவ்வளவு நேரமும் கண்டும் காணாமல் இருந்த நிமலன் அவர்களை தன்னை நெருங்க விடாமல் தடுத்திருந்த தன் ஆட்களுக்கு விழி அசைவில் அவர்களை அனுமதிக்க கட்டளையிட்டான். அதில் அவர்களும் விலகி நிற்க கேமராவையும் மைக்கையும் தூக்கி கொண்டு அனைவரும் பாய்ந்தோடி வந்து நிமலனை சூழ்ந்து கொள்ள அதே புன்னகை மாறாம
முகத்தோடு அவர்களை பார்த்தவன், அமைதி அமைதி, ஏன் இவ்வளவு அவசரம், பொறுமையா எல்லாரும் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன் என்று கையசைத்து அவர்களை தன் முன் அமருபடி கூறினான் நிமலன். அதன்படி ஒவ்வொருவரும் அவன் முன் மண்டியிட்டது போல அமர்ந்து கேமராவை நிமலன் நன்றாக தெரியும் கோணத்தில் பிடித்தபடி அவனின் முன் மைக்கை நீட்டி, என்னாச்சு சார், எதற்காக இந்த திடீர் போராட்டம் என்று ஒருவர் கேள்வியை துவங்கி வைத்தார். இவ்வளவு நேரத்துக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. நேற்று அந்த வயசான அம்மா கொடுத்த பேட்டியை நீங்களும் பார்த்திருப்பீங்களே. என் மனசை கலங்க செய்த அந்த கண்ணீர் உங்களை எதுவும் செய்யலையா என்ன? அந்த கண்ணீரும் கதறலும் இரவு முழுக்க என்னை தூங்க விடல என்றான் நிமலன். ஆனா அதுக்காக நீங்க இப்படி போராட்டத்துல இறங்கி என்று இதற்கு என்ன பின்னணி என அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு ஒருவன் துவங்கிவிட்டு பின் தயக்கத்தோடு கேட்டு நிறுத்த, அவங்க பெற்ற பிள்ளைங்க வெளிநாட்டுல இருந்தா என்ன, பெறாத பிள்ளைங்க நாம இத்தனை பேர் இருக்கோமே, அவங்களுக்கு என்ன நடந்தா எங்களுக்கு என்ன, எப்படியோ போங்கன்னு அப்படியே விட்டுடுவோமா என்ன என்றான் வருத்தமான முக பாவனையோடு நிமலன். இதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் கேள்வி கேட்டவன் தடுமாறவும் அதற்குள் நிமலன் அந்த வயதான தம்பதியினர் வீட்டிற்கு சென்று அவர்களை அன்று இரவு வெளியே அழைத்து வரும் காட்சி அடங்கிய காணொளியை முரளிதரன் தரப்பினர் அவர்களுக்கு தேவையான அளவு மட்டும் வெட்டி வெளியில் கசிய விட்டிருந்தனர். அது அங்கிருந்த முரளிதரனிடம் மாமூல் வாங்கும் ஒரு நிருபருக்கும் தவறாமல் வந்திருக்க அதை எடுத்து நிமலனின் முன் காண்பித்தவன், இதுக்கு என்ன அர்த்தம் சார், இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க என்று அவன் முன் திமிராக நீட்டினான். அதை முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே அமைதியோடு பார்த்த நிமலன், என்ன விளக்கம் கொடுக்கணும் என்று புரியாமல் திரும்ப கேள்வி கேட்க, அவர் அன்னைக்கு தற்கொலை செஞ்சுக்க போறார்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? எப்படி நீங்க சரியா அந்த நேரத்துக்கு அங்க உள்ள போய் காப்பாத்துனீங்க? இதெல்லாம் உங்க திட்டம்னு முதல்வரின் கணவர் விளக்கம் கொடுத்திருக்கார். இப்போ நடக்கிறதையெல்லாம் பார்த்தா அது உண்மைன்னு நம்ப இந்த வீடியோ மட்டுமே போதுமே என்றான் நக்கலாக அந்த நிருபர். அதற்கு ஒரு மென்னகையை மட்டும் அந்த நிருபரை நோக்கி சிந்திய நிமலன், அடுத்து வேறு ஏதாவது கேள்வி இருக்கிறதா என்பது போல் அங்கிருந்த மற்றவர்களை பார்க்க, என்ன சார், நான் கேட்டதுக்கு நீங்க எந்த பதிலும் சொல்லலையே என்றான் அந்த நிருபர். அதற்கும் ஒரு இதழ் பிரியா புன்னகையை மட்டும் பதிலாக தந்த நிமலன், என்ன சொல்லணும், நீங்க என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லலாம். நீங்க இதுதான்னு முடிவு செஞ்சுட்டு இல்ல பேசிட்டு இருக்கீங்க, அதற்கு நான் என்ன விளக்கம் கொடுக்க முடியும் என்றான் நிமலன். இப்படி ஒரு வீடியோவை பார்த்த பிறகு வேற என்ன கேட்க சொல்றீங்க என்றான் அப்போதும் விடாமல் அந்த நிருபர். எத்தனையோ கேட்கலாமே. உதாரணத்துக்கு நீங்க எப்படி அங்க போனீங்க, அன்னைக்கு என்ன நடந்தது, உங்களுக்கு எப்படி இது தெரிய வந்தது, அந்த பெரியவர் உடல்நிலை இப்போ எப்படி இருக்கு, இது போல எத்தனையோ கேள்விகள் இருக்கு. ஆனா நீங்க இதுல எதுவுமே கேட்கல.
இதுதான் நடந்தது, இப்படிதான் நடந்து இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் சொல்றீங்களே தவிர உண்மையை தெரிஞ்சுக்கும் ஆர்வம் இல்லையே உங்ககிட்ட. ஒருவேளை இப்படி மட்டும்தான் பேசணும்னு உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்து இருக்காங்களா என்ன என்றான். அந்த நிருபரின் கையில் ஒரு அலைபேசி இருந்தாலும் அவனின் பாக்கெட்டில் இருக்கும் மற்றொரு அலைபேசி தொடர்ந்து தகவல் வந்து கொண்டிருப்பதற்கு அடையாளமாக சைலண்டில் போடப்பட்டிருந்தாலும் லேசாக அதிர்ந்து கொண்டிருப்பதை விழிகளால் சுட்டி காண்பித்தபடியே நிமலன். அதில் சட்டென பதட்டத்தோடு அந்த நிருபர் அமைதியாகவும், சரி நான் கேட்கிறேன் சார், சொல்லுங்க, நீங்க தான் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்ததா சொல்லப்படுறது உண்மையா என்றார் மற்றொரு நிருபர். மிக சரியான கேள்வி. ஆமா, அன்னைக்கு அவங்கள நாங்க தான் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்தோம் என்றான் நிமலன். நீங்க சரியா எப்படி அங்க போனீங்க? உங்களுக்கு அவங்கள முன்னையே தெரியுமா என்றார் மற்றொரு நிருபர். உள்ள இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லதான். ஆனா சில நாட்களாக என் தொகுதிக்கு போகும் வழியில் பராமரிப்பு பணிகள் நடப்பதால் இந்த வழியா போக வேண்டிய ஒரு சூழல். அப்போதான் தொடர்ந்து இந்த வீடு என் கண்ணில் பட்டது. ஆரம்பத்துல பெருசா வித்தியாசம் தெரியலனாலும் தொடர்ந்து ஒரு கண்டெய்னர் லாரி அந்த வீட்டு முன்ன நிக்கிறது கொஞ்சம் நெருடலா இருந்தது. குடியிருப்பு பகுதியில இப்படி ஒரு லாரி தொடர்ந்து ஒரு வீட்டுக்கு முன்ன இடையூறா நிற்கிறதே சந்தேகத்தை கொடுத்தது. அதுவும் பல நாட்களாக ஒரே இடத்தில் நிற்கவும் தான் எனக்கு ஏதோ தப்பா இருக்குன்னு தோணுச்சு. அது என்னன்னு நான் அன்னைக்கு இறங்கி விசாரிக்கவும் அங்க இருந்த சிலர் ரொம்ப திமிரா பேசி எங்களை விரட்டி விட பார்த்தாங்க. அந்த வீட்டுக்கும் இந்த ஆட்களுக்கும் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லையேன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் உள்ள இருந்த அந்த பெரியம்மா கதறும் குரல் வெளியே கேட்டது. அதுக்கும் அவங்க அசராம நிற்கவும் பெருசா எதுவோ நடக்குது, அதுவும் ரொம்ப தப்பா இருக்குன்னு புரியவும் அங்க இருந்தவங்களை கடந்து உள்ள போகணும்னா அவங்கள அடிச்சு போட்டாதான் முடியும்னு புரிய அதை செஞ்சு நாங்க உள்ள போகும்போது அந்த பெரியவர் விஷம் குடிச்சு உயிருக்கு போராடிட்டு இருந்தாரு. உடனே அவரை இங்க கொண்டு வந்து சேர்த்தோம். அந்த அம்மா தனியா என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு நின்னாங்க. கூட இருந்து உதவினோம். அவங்க பிள்ளைங்க கூட பேச வச்சோம். அதுக்கு பிறகு அவங்க சொல்லிதான் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு விளக்கமாக கூறியவன் எதையும் அவன் செய்ததாக சொல்லாமல் செய்தோம் உதவினோம் என்று கூட்டு முயற்சியாகவே பேசிக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் பொறுமையாக கேட்ட நிருபர்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு கேள்வியை கேட்க அனைத்திற்கும் பொறுமையாகவே பதிலளித்துக் கொண்டிருந்தான் நிமலன். அதே நேரம் வேண்டுமென்றே நிமலனை சீண்டுவது போல, அது என்ன சார் உங்க தொகுதியா, அப்புறம் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்றான் ஒருவன். ஓ, ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னா அவங்க ஏன் தொகுதியாதான் இருக்கணுமா என்ன? மனிதாபிமானம் மட்டும் போதும்னு இல்லை நான் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ நீங்க என் கண்ணை திறந்துட்டீங்க. நாளைக்கு உங்களுக்கே சாலை விபத்து எதுவும் நடந்து அதை எதிர்பாராம நாம் பார்க்கவும் நேர்ந்தா தப்பி தவறி கூட உங்களை காப்பாத்த முயற்சிக்காம நீங்க என் தொகுதி இல்லைன்னு கடந்து போயிடுறேன் என்றான் ஒருவித பொருள் விளங்கா குரலில் நிமலன். அவன் சொன்ன விதத்தில் சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் ஏதோ கேலி செய்வதாக எண்ணி சிரிக்க, ஆனால் கேள்வி கேட்டவனுக்கு மட்டும் அந்த வார்த்தையும் குரலும் ஏனோ சாதாரணமாக தோன்றாமல் மறைமுக மிரட்டலாகவே தோன்றியது. அதில் அவன் சிறு திகைப்போடு அப்படியே அசையாமல் நின்றிருக்க, அதே நேரம் சைரன் வைத்த காவலர் வாகனம் ஒன்று அங்கு வந்து நின்றது. அவ்வளவு நேரமும் இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த காவலர்கள் வேகமாக சென்று அந்த வாகனத்தை சூழ்ந்து கொள்ள உள்ளிருந்து கம்பீரமாக இறங்கினான் ACP Vinayak Mahadev. சுற்றி இருந்தவர்களின் மரியாதையை ஒரு தலையசைப்பில் ஏற்றுக்கொண்டவன் தூரத்தில் இருந்த நிமலனை திரும்பி பார்க்க, அதே நேரம் நிமலனின் பார்வையும் விநாயக் மேலேயே பதிந்திருந்தது. சுற்றி இருந்த கூட்டத்தையும் மருத்துவமனைக்கு இடைஞ்சலாக அவர்கள் அமர்ந்திருந்த விதத்தையும் கண்டு எரிச்சலானவன், இவங்களை அடிச்சு விரட்ட உங்களால முடியல, இதுக்கு நான் வரணும் என்றான் தன் முன் நின்றிருந்தவர்களைக் கண்டு எரிச்சலான குரலில் விநாயக். அது சார் என்று ஒருவர் தயங்கவும் அவரை விழியை மட்டும் திருப்பி துச்சமாக பார்த்துவிட்டு நிமலனை நோக்கி நடந்தான். விநாயக்கின் பார்வை மொத்தமும் நிமலனின் மேலேயே இருந்தது. நிமலனும் அசராது அதை தாங்கி நின்று கூர்மையாக விநாயக்கையே பார்த்திருந்தான்.